யுகயுகமாய் சமர்வீரா அத்தியாயம் 13. ஜெய் அகல்விழியின் முதுகினை தடவி கொடுத்தான். அவளுக்கு இருந்த மனக்குழப்பத்திற்கு அந்த ஆறுதல் மிக தேவையாகவே இருந்தது. ஆனாலும் அவளின் பயமும் பதற்றமும் போகவே இல்லை. அதனால் அவனின் சட்டையை பிடித்து இறுக்கினாள். ஜெய்யோ அவளது கையை பிடித்து தன்னுடைய தோளில் போட்டு பிடிக்க வைத்தான். அவளது கை தோளில் இருக்க அவனோடு இன்னும் நெருங்கி அமர்ந்திருந்தாள். அவளது மூச்சுக்காற்று அவன் மீதும் அவனது மூச்சுக்காற்றோ அவள் மீதும் பட்டு கொண்டிருந்தது. இருவருக்குமான இடைவெளி குறைந்து நெஞ்சம் இரண்டுமே நலம் விசாரிக்கும் அளவிற்கு தொட்டு கொண்டது. இருவருக்குமே இப்போது இந்த அணைப்பு மிக தேவைப்பட்டது. அவனுக்கோ தன்னை தனித்து கொள்ளவும் தன் கோபத்தை ஆற்றுப்படுத்தவும் அவள் அருகாமை மிக தேவைப்பட்டது. அவளுக்கோ தன்னுடைய வாழ்வில் இனி இவன்தான் என்று நம்பி வந்துவிட்டோமே என்ற குழப்பத்தில் இருப்பதால் அந்த குழப்பம் தீர அவனை பற்றிய புரிதல் வேண்டியிருந்தது. அதனால் அவளும் அமைதியாகவே அவனது நெஞ்சோடு சாய்ந்து உட்கார்ந்து கொண்டாள். இருவரின் தேடலுமே ஒன்றாகவே இருந்தது. மெது மெதுவாக அவளது முதுகிலிருந்து அவனது கைகள் இறங்கி அவளது இடைக்கு வந்து நின்றது. அதுவோ அவளுக்கு கூச்சத்தை கொடுக்கவும் சட்டென்று துள்ளி விலகினாள். அவனோ அவளை விலக விடாமல் அவளின் இடையோடு அழுத்தி கையை போட்டு பிடித்து கொண்டான். அகலோ அவனது கையிருந்த இடத்தை பார்த்தாள் இப்போது. ஜெய்யோ தன்னுடைய ஒற்றை புருவத்தை தூக்கி என்னவென்று கேட்டான். ஒன்றுமில்லை என்று தலையை ஆட்டியவளோ அவனிடமிருந்து விலக வேண்டும் என்று அவனது கையை பிடித்து எடுத்து விட்டாள். அவனிருந்த வேகத்தில் அதெல்லாம் அவன் கணக்கிலேயே எடுக்கவில்லை. அவளை மீண்டும் இழுத்து தன்னோடு சேர்த்து பிடித்து கொண்டான். என்னடா பண்ற? சும்மாதான் என்று கண்ணடித்தான். அவனது அந்த ஒற்றை பார்வையின் அர்த்தம் வேறாகவே இருந்ததும் சட்டென்று மனதில் ஒரு திகைப்பு வந்தது அவளுக்கு. அவன்தான் தாலி கட்டினான், இங்கே அழைத்தும் வந்தான், ஓகேதான். ஆனால் அடுத்த நிலைக்கு சட்டென்று தாவுகிறானே என்று கலங்கி போனவளுக்கு இது வேண்டாம் என்று அவனிடம் சொல்வதற்காக வாய் வந்தது. அவள் வாயை திறக்கவுமே அவளது வாயை தன்னுடைய வாயால் மூடியிருந்தான். ஐயோ என்று கண்களை விரித்து அவனை பார்க்க அவனோ தன்னுடைய கண்களை மூடி ரசித்து முத்தம் கொடுத்து கொண்டிருந்தான். இவன இப்படி முத்தம் கொடுக்கிறான் என்று யோசனையில் இருந்தவளுக்கு இப்போது மூளை அந்த யோசனையை விட்டுவிட்டு அவன் கொடுக்கும் முத்தத்தை ரசிக்க சொன்னது. அவனது உதடுகள் செய்த மாயத்தில் தன்னை மறந்தாள். அவளின் கண்கள் தானாகவே மோன நிலைக்கு சென்றிருந்தது. ஜெய்யின் கைகள் இரண்டுமே அவளது கன்னத்தை இப்போது தாங்கி பிடித்து கொண்டது. இதற்கு அவளுக்கு 2-3 முறை அவன் முத்தம் கொடுத்திருந்தாலும் கூட இந்த முத்தத்தின் சுவையோ அலாதியானதாகவே இருந்தது. அவளோடு வாழ வேண்டும், அவள் வேண்டும் என்று மனமும் உடலுமே போட்டி போட்டு கேட்டுக்கொண்டிருந்தது அவனிடம். அதனால் அந்த வேகத்தோடே அவளுக்கு முத்தங்களை வாரி வழங்கி கொண்டிருந்தான். அவளால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவனை தள்ளிவிட்டாள். அவன் கண்களை முழித்து பார்த்து கோபத்தில், எதுக்கு தள்ளிவிடுற? என்ன பிடிக்கலையா? உண்மையாவா என்று முகம் மாறுதலோடு குரலும் மாறிவிட கேட்டான். அவனது மாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவனை பார்த்து மிரண்டாள். அவளது அந்த மிரட்சியோடான பார்வையை உணர்ந்தவனோ அவளிடமிருந்து விலகி படுத்தான். ஒன்றுமே சொல்லாமல் கையை நெற்றியில் வைத்து அப்படியே கண்களை மூடி தன்னை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தான் அவன்.
ஏனோ அவனது கட்டுப்பாட்டையும் மீறி உணர்வுகள் அவனை ஆட்கொள்ள ஆரம்பித்தது. அதனால் அவளை பார்த்து சரிந்து படுத்தவன் அவளின் மீதிருந்த துப்பட்டாவை வேக வேகமாக எடுத்துவிட்டு அவளது நெஞ்சிலேயே தலை வைத்து படுத்து கொண்டான். இதனடா வம்பா போச்சு, அவனே வந்து என்னோட நெஞ்சில் இப்படி படுத்துக்கிட்டான். ஐயையோ, இவன் ஒரு முடிவோட தான் இருக்கானோ? அது அது வந்து என்று வார்த்தை வராமல் இழுத்து கொண்டிருந்தாள். அவனோ அவளது வாயில் தன்னுடைய விரல்களை வைத்தவன், ஷ், ஒன்னும் பேசாத என்று மென்குரலில் சொன்னான். ஏன் என்று ஹஸ்கி வாய்ஸில் இவளும் கேட்டாள். என்று மீண்டும் வாயில் விரலை வைத்தான். எதுக்கு சொல்றான்னு தெரியலையே என்று யோசித்தவாறே அவனது விரலை கடித்து வைத்தாள். அவள் கடிக்கிறாள் என்று தெரிந்ததுமே அவனதை தாங்கிக் கொண்டு கையை எடுக்காமலேயே இருந்தான். அவளுக்கே இது அதிகப்படி என்று தெரியும். ஆனாலும் இன்னும் அழுத்தி கடித்தாள். அப்போது அவனது மோதிர விரலில் பற்கள் பதிந்ததுமே பயந்து போனவளோ விரலை விட்டுவிட்டு ரத்தம் வந்திருந்ததை பார்த்தாள். ஐயையோ என்று பதறி போனவள் சாரி சாரி என்று கண்ணீரோடு அவனது விரலை அழுத்தி தேய்த்தவளுக்கு எங்கே கோபத்தில் தன்னை அடித்து விடுவானோ என்கின்ற பயமும் வந்துவிட்டது. உடனே தன்னுடைய நெஞ்சில் தலை வைத்திருந்தவனை உருட்டி தள்ளிவிட்டாள். என்னடி பிரச்சனை உனக்கு என்று கோபத்தில் உருமினான் அவன். சாரி சாரி ஜெய், ரொம்ப சாரி. என்ன ரொம்ப வலிக்குதா உனக்கு என்று பதறி போனவளின் நெஞ்சிலிருந்து தலையை தூக்கியவன் அவளது முகத்தையும் கண்களையுமே பார்த்தான். அவளது கண்களில் கண்ணீர் வந்தது. தனக்கு வலி என்றதுமே அவளுக்கும் அதிகமாக வலிக்கிறது என்பதை அவளது முகமே காட்டி கொடுத்தது. இப்போது அவளது பின்தலையில் தன்னுடைய கையை கொடுத்து மொத்தமாகவே பிடித்து தூக்கி கொண்டவன், எனக்கு என்னவனா உனக்கென்னடி, எதுக்குடி எனக்கு வலிச்சா உனக்கும் வலிக்குது ஏன்? அதை கேட்டவளுக்கு, அடுத்தவங்களுக்கு ஒண்ணுன்னா எனக்கும் வலிக்குண்டா, கழுத்தை விடு, எனக்கு கழுத்து வலிக்குது. முடியாதுடி, எனக்கு ரத்தம் வந்தா உனக்கு எதுக்கு பதறுது, இந்தா இன்னும் நல்லா கடி கடி, ரத்தம் இன்னும் வரட்டும். இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், சாரி, இனிமேல் நான் கடிக்க மாட்டேன் என்று பாவமாகவே சொன்னவளை பார்த்து இன்னுமே அவளை வலிக்க வைக்க விரும்பாமல் அவளை விடுவித்து விட்டான். அவனுக்கோ பைத்தியமே பிடிப்பது போன்றிருந்தது. உடனே எழுந்து அறைக்குள்ளாக இருமுறை நடந்தான். என்ன இன்னைக்கு இவன் ரொம்ப மூர்க்கமா இருக்கான், அமாவாசை எதுவும் இல்லையே என்று அவனையே பார்த்தாள். அவள் அருகில் வேகமாக வந்தவனோ, ஏன் என்னை பார்த்தா பைத்தியம் மாதிரி இருக்குதா? அமாவாசை அன்னைக்கு தான் பைத்தியம் முத்துமா என்ன? இன்னைக்கு பைத்தியம் முத்தி பார்த்திருக்கியா நீ? ஏன் என்று முழித்தவள், நான் மனசுக்குள்ளதானே சொன்னேன். லூசே, மனசுக்குள்ளன்னு நினைச்சுக்கிட்டு நீ சத்தமா பேசிக்கிட்டு இருக்க. பேசி பேசி மனசுக்குள்ளவா இல்லை வெளியவான்னு கூட தெரியாத அளவுக்கு நீ பேசிக்கிட்டு இருக்க. உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு ஊறுகாய் கூட போட முடியாது. அச்சச்சோ, அப்படியா பேசுன என்று தன்னுடைய நெற்றியிலேயே தானே அறைந்து கொண்டவள் நிமிர்ந்து பார்த்தாள். ஜெய்யோ அவளையே தின்றுவிடும் பார்வை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். ஐயையோ, பார்வையே சரியில்லையே, தப்பிச்சிடி அகலு என்று திரும்பத்தான் அவள் செய்தாள். அவனது இறுக்கமான பிடிக்குள்ளாக கட்டிலில் படுத்திருக்க அவள் மேல் அவன் சரிந்து விட்டான். அதற்கு மேல் அவளால் ஈடு கொடுக்க முடியாமல், ப்ளீஸ் ப்ளீஸ் வேண்டாமே, இதெல்லாம் நமக்குள்ள செட் ஆகாது, அது தப்பா போய் முடியும்.
எது தப்பா போய் முடியும்? நான் தானே உன் புருஷன், நான் தானே தாலியை கட்டியிருக்கேன். ஏன் இந்த தாலியை கலட்டிட்டு வேற எவனையாவது ரெண்டாம் கல்யாணம் கட்டிக்கலாம்னு இருக்கியோ? அவ்வளவுதான், பட்டென்று அவனது கன்னத்திலேயே அறைந்து விட்டாள். பொண்டாட்டினா என்ன வேணும்னாலும் பண்ணலாம் பேசலாம்னு என்னமா? அவள் அடித்ததுமே ஏற்கனவே கோபத்தில் வந்தவன் இவளிடம் சரணடைய அந்த கோபத்தை இப்போது அவள் தூண்டிவிட்டு விட்டாள். அவளது தாடையை இறுக்கமாக பிடித்த ஜெய்யோ, உண்மைய சொல்லுடி, என்னை தவிர வேற எவனாவது உன்கிட்ட இப்படி நெருங்க முடியுமா? இல்லை என் அளவுக்கு உன் இதயத்துல வேற இந்த பரதேசியாவது இப்படித்தான் வர முடியுமா? வர முடியாதுதான். உன்னை தவிர வேற எந்த பரதேசியும் என் இதயத்துக்குள்ள வரவே முடியாதுதான். நான் வேற எவனையும் நினைக்கிறேன் நினைக்காம போறேன், அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? சும்மா பேருக்கு தாலி கட்டினு தானே சொன்ன, அப்படி சொன்னவன் தானடா நீ. உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, நான் உனக்கு சும்மா தான் தாலி கட்டியிருப்பேன்னு நீ நினைக்கிறியா? சொல்லுடி. சொல்ல முடியாதுடா. அவள் இப்படி சொன்னதுமே மீண்டும் தாடையை இறுக்கமாக பிடித்தவன், இதுக்கான பதில் எனக்கு நீ சொல்லுவ பாரு, நான் கேட்காமலேயே நீ சொல்லுவ, சொல்ல வைக்கிறண்டி. அப்படி மட்டும் ஒன்று நடந்துச்சுன்னா நான் உன் காலடியிலேயே தான் வாழுவேன், போதுமா? போதாதுடி, நீ எனக்கு வேணும் என்றவனோ அவளது கழுத்திலேயே முத்தம் வைத்து அப்படியே அவளை அசையாமல் பிடித்து கொண்டான். அதற்கு மேல் அவனோடு உடலால் மட்டுமல்ல மனதாலும் போராட முடியாமல் அமைதியாகிவிட்டாள். அவன் கேட்ட கேள்விக்கான பதில் அவளுக்கு தெரியும். அதைவிட அவனுக்கு அது நன்றாக தெரியும் என்பதால் தான் அவளோடு இப்போது நெருங்குகின்றான். அவளால் அவனை வேண்டாம் என்று சொல்லவே முடியாது. அவன் கோபத்தில் கொடுக்கின்ற அந்த முத்தம் கூட அவளுக்கு தித்தித்தது. அவளது உடையை வேக வேகமாக கலட்ட ஆரம்பித்தான். அவளது கைகளோ அனிச்சையாக வேண்டாம் என்று தடுக்க அதை சட்டை செய்யாமல் வேகமாகவே கலட்டினான். முழுமதியாகிய அவளது உடல் அவனது கண்களுக்கு அத்தனை அற்புதமான அமைதியை கொடுக்கும் மருந்தாகி போயிருந்தது. அவளது தோளில் தன்னுடைய உதட்டை பதித்து முத்தமிட்டான். அதில் அகலின் உடலோ சிலிர்த்தடங்கியதை உணர்ந்தவன் மீண்டுமாக முத்தம் வைத்தான். அவனுக்குள் நெடுங்காலமாக உறங்கிக் கிடந்த இளமையின் மொத்த வேர்களையும் தட்டி எழுப்பியிருந்தது. அவளது கைகள் இப்போது தானாகவே உயர்ந்து அவனது தலைமுடியை பிடித்து இழுத்திருந்தது. அதனால் அவனிடமிருந்து விலகி நகர்ந்தவளின் ஒற்றை காலை பிடித்து தூக்கி இழுத்தான். ஜெய் என்று சிறு சத்தத்துடன் அவனை முறைத்தவளினை பார்த்து தனது ஒற்றை புருவத்தை தூக்கி கண்ணடித்து பறக்கும் முத்தம் வைத்து அவளை திக்குமுக்காட வைத்திருந்தான். வேண்டும் வேண்டாம் என்று இருமுடிவில் இருந்தவளது மூளையும் மனதும் அவன் மட்டுமே வேண்டுமென்று கூக்குரலிட்டு அவனை தன்னருகில் அழைத்தது. அவனது கையில் ஒற்றை கால் இருக்க மற்றொரு காலால் அவனது நெஞ்சில் தன்னுடைய கால் விரல்களை வைத்து அழுத்தி ஊன்றியவளின் கைகள் கட்டிலில் ஊன்றியிருந்தது. ஜெய்யின் ரசனையான கண்களுக்கு தேவதை அவளின் அழகு கோடி பூக்களை அவன் மீது கொட்டியது போன்ற இனிமையை கொடுத்தது. இப்போது அவனை அவள் தனக்குள்ளாக ஏற்றுக்கொள்ள இருந்த தயக்கமெல்லாம் உடைந்து மொத்தமாக அவனை தனக்குள் ஏற்றுக்கொண்டவளின் கண்கள் ஏனோ கண்ணீரை கொட்டி தீர்த்தது. ஆனால் அவனது முழு அன்பையும் அவளுக்குள் வார்த்து புதியதாக அகல்விழியின் கணவனாக உருமாறியிருந்தான். அவனது மாற்றத்தை அவள் உணர்வாளா?
தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை 5 மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா. விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.